திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள். அதிகாரம் 5, இல்வாழ்க்கை. குறள் எண் 49. வணக்கம். திருக்குறளின் 49வது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். இந்த குறள் இல்வாழ்க்கையின் தகுதியை மேலும் வரையறை செய்து அது எப்போது உண்மையான சிறப்பை அடைகிறது என்று விளக்குகிறது. இல்வாழ்க்கை என்பது இயற்கையான அறம் என்று போற்றப்பட்டாலும் அதைவிட மேலான ஒரு சிறப்பு உண்டு. அது என்னவென்றால், அந்த வாழ்க்கை பிறரால் பழிக்கப்படாத நிலையில் இருக்க வேண்டும்.
அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. வள்ளுவர் இல்லறமே அறங்களுள் சிறந்தது என்று சொல்லி வந்தாலும், அந்த இல்லறத்தை எப்போது முழுமையாக போற்றலாம் என்று ஒரு நிபந்தனை வைக்கிறார். பிறர் பழிக்க அஞ்சாத வாழ்க்கை சிறப்பானதல்ல என்று இந்த குறள் வலியுறுத்துகிறது.
இல்லறம் என்பது அறத்தை பேணும் சிறந்த நெறியாக இருந்தாலும், அது தன்னுடைய அல்லது தன் குடும்பத்தின் ஒழுக்கக் குறைபாடுகளால் பிறரால் பழிக்கப்படும் நிலை இல்லாமல் இருக்க வேண்டும். பழியில்லாத இல்வாழ்க்கையே மிகச்சிறந்த அறவாழ்வு என்று வள்ளுவர் இறுதி முத்திரை பதிக்கிறார்.
இல்லறமே அறமாக கருதப்பட்டாலும், அது மற்றவர்களால் பழிக்கப்படாத வகையில் அமைந்தால் அந்த அறவாழ்வு மிகவும் மேன்மையுடையதாகும். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.